ஒரு கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் தோல் நீக்கிட்டு எடுத்து வச்சுருக்கேன். மிக்சி ஜாரில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற சின்ன வெங்காயத்தை சேர்த்துடுவோம். இது கூடவே அஞ்சு வரமிளகாய் பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு மணி நேரத்துக்கு முன்னாடியே தண்ணியில் ஊற போட்டு வச்சுருக்கேன். நல்லா ஊறி இருக்க பாருங்கள். அப்படி அஞ்சு மணி நேரத்துக்கு முன்னாடி நமக்கு தண்ணியில் ஊற போட முடியல அப்படின்னா ஒரு இருபது நிமிஷத்துக்கு முன்னாடி நல்லா சுடு தண்ணியில் ஊற போட்டு மூடி வச்சிட்டிங்கன்னா நல்லா ஊறிடும். தண்ணி இல்லாமல் வரமிளகாய் நம்ம சேர்த்திக்கலாம். கூடவே ஒரு சின்ன துண்டு இஞ்சி பார்த்திங்கன்னா தோல் சீவி எடுத்து வச்சுருக்கேன், அது இதில் சேர்த்திக்கிறேன். ஸ்வீட்னஸ் இல்லாமல் ஒரு சின்ன துண்டு புளி சுவைக்காக கொஞ்சமாக புளி எடுத்துருக்கோம். டேஸ்ட்டுக்காக பார்த்திங்கன்னா கல் உப்பு. தண்ணி சேர்த்தாமல் குறகுறப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்திருக்கேன். பாத்திரத்தில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடாலுமே இதில் கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, ஜீரகம், கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூள், பொரியும் போது ஒரு கொத்து கருவேப்பிலை. கடுகுலாம் எண்ணெய் நல்லா பொரிஞ்சதுமே நம்ம அரைச்சி வச்சுருக்கிற விழுதை இதில் சேர்த்திடுவோம். இது நல்லா தாளிப்போட மிக்ஸ் பண்ணிவிட்டு லைட்டாக வதக்கி விட்டுருவோம். வெங்காயத்தை பார்த்தீங்கன்னா நம்ம வதக்காமல் அப்படியே சேர்த்துருக்காங்க. இந்த சின்ன வெங்காயத்தோட சத்துக்கள் பார்த்திங்கன்னா அப்படியே தான் இருக்கும். நம்ம வீட்டில் காய்கறிகள் இல்லாத நேரத்தில் குழம்பு வைக்க டைம் இல்லை அப்படிங்கிற காலத்தில் பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் மட்டும் இருந்தால் ஃப்ரெண்ட்ஸ் டக்குனு இதை நம்ம பண்ணி கொடுத்துடலாம். சூடான சாதத்தோட இந்த சின்ன வெங்காய தொக்கு சேர்த்தி பெரட்டி இது கூட சைடிஷாக அப்பளம் வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ ருசியாக இருக்கும். இதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம காரம் வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்த்திருக்கோம். ஸோ அதனால் இதை சின்ன குழந்தைங்களுக்குலாம் கொடுக்க வேண்டியதில்லை. நல்லா காரசாரமாக சாப்பிட்றவங்களுக்கு இந்த துவையல் பண்ணி கொடுத்தீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்க, நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதை எடுத்து நம்ம வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுருவோம். சின்ன வெங்காயத்தில் நல்ல டேஸ்டான ஒரு சட்னி பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.